Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ராஜி கதிர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, கதிர் நாமளும் கண்டிப்பாக பெரியாளாக வருவோம்ல, நம்மளும் நிறைய சம்பாதிச்சு காரு வீடுன்னு நல்லா வாழ போகிறோம்ல அப்படின்னு கேட்குறாங்க. திடீர்னு ராஜி இப்படி கேட்ட உடனே இங்கே கதிர், என்ன ராஜி இங்கே காலேஜில் எக்ஸாம் வரப்போகுதுன்னு உன்னை படிக்க சொன்னால் நீ என்னவோ கனவெல்லாம் கண்டுட்டு உட்காந்துருக்க. ஏன் ராஜி, நேற்று உங்கள் சித்தப்பா நடு ரோட்டில் நிற்க வச்சு நம்மளை அவமானப்படுத்தி பேசினாரே, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ராஜி, அதெல்லாம் இல்லை கதிர், ஆனாலும் எனக்கும் சின்ன சின்ன ஆசை இருக்கும்ல, எங்கள் சித்தப்பா பேசுனதுக்காக இல்லைனாலும் கண்டிப்பாக நீயும் நானும் ஒன்றா சேர்ந்து போகிறதுக்கு காரெல்லாம் வாங்கணும், இப்போ இருக்கிற வீடை விட பெரிய வீடாக கட்டி நம்ம எல்லாரும் அந்த வீட்டில் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. அதுக்கு கதிர், கவலைப்படாத ராஜி, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது கண்டிப்பாக நீ நினச்சது எல்லாத்தையுமே நான் நடத்தி வைப்பேன். நீ உன்னோட ஃபீஸ் கேட்ட கூட பணத்தை யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன். அதனால் நீ நினைக்கிறதையும் நீ ஆசைப்பட்டதையும் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நடத்தி வைக்க முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அதுக்கு ராஜி, இல்லை கதிர், எனக்கு நல்லாவே தெரியும் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிற, கண்முழிச்சு எனக்காக வேலை செஞ்சு நீ பாடுபட்டு மாமாக்கு பணம் கொடுக்கணும், என்னோட படிப்பு செலவுக்கு பணத்தை சேர்க்கணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் எங்கள் சித்தப்பா உன்னையும் என்னையும் நிற்க வச்சு எவ்வளோ அவமானப்படுத்தி பேசினாரு. அவர் முன்னாடி நான் காரில் போகணும், நானும் உன் கூட சந்தோஷமாக வாழ்கிறன்றத அவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும். பணம் தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்க அவங்க எல்லாருக்குமே நீ சரியான பாடம் புகட்டணும் கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே கதிர், பரவாயில்லையே ராஜி, உனக்குள்ளேயும் இவ்வளோ ஆசைகள் இருக்கா, நீ இதை என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் நீ இவ்வளோ யோசிக்கிறன்றதே எனக்கு தெரிய வந்தது. இப்போ இல்லை, படிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா எனக்குன்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், அப்போ நீ யோசிக்கிற எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வேண்டா வெறுப்பா எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் கதிர் எனக்காக ஒவ்வொன்றையும் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாரே, இப்படிப்பட்ட நல்ல மனசுள்ள கணவர் கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஒரு தவறான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் போது நல்ல வேலை எனக்கு வாழ்க்கை கொடுத்த கதிரால நான் நல்லபடியாக இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கதிரோட செயலால ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க ராஜி. இங்கே கதிர் 5 நாளும் இங்கே ராஜிக்காகவும் அவங்களோட படிப்பு செலவுக்காகவும் இங்கே ஃபுட் டெலிவரி வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இங்கே சனி ஞாயிறு மட்டும்தான் லீவில் இருப்பார். இப்போ பண தேவை அதிகமாக இருக்கிறதுனால அந்த 2 நாளையிலையுமே ஆக்டிவ் டிரைவராக வேலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்த கதிர் அங்கே இங்கேன்னு ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாரு. இங்கே தெரிஞ்சவங்க மூலமாக கதிருக்கு ஒரு ஆஃபர் வருது. இந்த வேலைக்காக தான் நான் இத்தனை நாள் தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன், நான் ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்க விரும்பவே இல்லை, எனக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் நான் சரியாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்கள் சார், நானே உங்களை கூப்பிட்டு போகிறேன், உங்களால் முடிஞ்ச பணத்தை நீங்கள் கொடுங்க, இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு நான் எதையுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். கதிரோட நல்ல மனசை அந்த கஸ்டமரும் புரிஞ்சுக்கிட்டு, சரிப்பா நம்ம ஊர்ல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஒரு வேலையாக போக வேண்டியது இருக்கு, அங்கே போயிட்டு மறுபடியும் என்னை இங்கே கூப்பிட்டு வந்து நீங்கள் விட்டுறணும், அதுக்கு நான் எப்பயுமே எங்கள் டிரைவருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும் அதே கொடுக்குறேன் தம்பி அப்படின்னு சொல்ல, இங்கே கதிரும் ரொம்ப சந்தோஷமா, thank you sir, நீங்கள் சொன்ன நேரத்துக்கு நான் சரியாக வந்துடுறேன் சார், நானே உங்களை பத்திரமா கூப்பிட்டு போய் விட்டுட்டு மறுபடி ரிட்டர்னும் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் எங்கள் வீட்டுக்கு வராரு. ஆனால் இந்த விஷயத்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் அப்பா கண்டிப்பாக இந்த வேலைக்கு போகவே வேண்டான்னு மறுப்பு தான் தெரிவிப்பார். ஏற்கனவே நான் ஃபுட் டெலிவரி வேலைக்கு போகிறதே அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால் காலேஜுக்கு போயிட்டு வந்து இந்த வேலைக்கு போகாமல் இங்கே கடையில் வந்து நில்லுன்னு பெரிய பிரச்சனையை வேற பண்ணிட்டு இருக்காரு. இதில் நான் ஆக்டிவ் டிரைவராக 2 நாளைக்கு வெளியூர் வரைக்கும் போகணுன்ற விஷயம் தெரிஞ்சால் அவ்வளவுதான், என்னை வீட்டை விட்டு வெளியிலேயே விட மாட்டார். அதனால யார்கிட்டையும் சொல்லாமல் நாம பாட்டுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட வேண்டிதான் அப்படின்னு நினைக்கிறாரு கதிர். இங்கே கதிர் வீட்டில் இந்த விஷயத்தை பற்றி சொல்லாமல் அவர் பாட்டுக்கு அங்கே ஆக்டிவ் டிரைவராக வேலை பார்க்கறதுக்காக கிளம்பிடுறாரு. இங்கே கோமதி, என்ன ராஜி இது, கதிரை ஆளையே காணுமே, அவன் வர வர எங்கே போனாலும் சொல்லிட்டு போகவே மாட்டேங்கிறான், உன்கிட்டயாவது எங்கே போயிருக்கான்னு சொன்னானா, உனக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜி, இல்லத்த கதிர் என்கிட்ட எதையுமே சொல்லலை, வாரத்தில் 5 நாள் ஃபுட் டெலிவரி வேலை இருக்குன்னு தெரியும், மற்ற 2 நாள் லீவ்ல வீட்டில் தானே இருப்பாரு, ஆனால் இப்பயும் எங்கே போயிருக்காருன்னு தெரியலையே, ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிருப்பாரா இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, கதிர் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லையே, அவன் போனால் அவனுக்கு திரும்பி வர தெரியாதா, நீங்கள் பாட்டுக்கு இருங்க, நைட் எப்படியும் சாப்பிட்றதுக்கு கதிர் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், அப்போ என்ன ஏதுன்னு கேட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. என்னதான் ராஜி சொன்னாலும் கோமதிக்கு மனசு கேட்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. இன்னும் கதிர் வரவே இல்லையே, அவன் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போயிருந்தாலும் சீக்கிரமாக வீட்டுக்கு வர பையனாச்சே, வாரத்தில் 5 நாளும் கண்முழிச்சு வேலை பார்க்குறான், இதில் காலேஜுக்கு வேற போய் படிக்கிறான், 2 நாள் தான் வேலை இல்லை, அந்த நாளையிலையும் இவன் எங்கே போனான்னு தெரியலையே, லீவ்ல நல்லா ரெஸ்ட் எடுப்பான்னு பார்த்தா எங்கெங்கேயோ போயிருக்கான்னு இந்த கதிர், ஒன்றுமே புரியல அப்படின்னு இங்கே கோமதி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே செந்திலும் சரவணனும் வர உடனே கோமதி, டேய் இங்கே நம்ம கதிர் வரவே இல்லடா, அவன் எங்கே போயிருக்கானு தெரியல, கதிர் எங்கே போயிருக்கானு உங்ககிட்டயாவது சொல்லிட்டு போனானா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே செந்திலுக்கு ஏற்கனவே தெரியும் இங்கே லீவ்ல கூட ரெஸ்ட் எடுக்காம கதிர் அங்கே ஆக்டிவ் டிரைவராக தான் வேலைக்கு போயிருக்கான்னு. ஆனால் கதிர் இந்த விஷயத்த வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே சொல்லக்கூடாதுன்னு வேற என்கிட்ட சொல்லியிருக்கானே, இப்போ நான் வாய் தவறி சொல்லி எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா பாவம் கதிர் வேலை முடிச்சு வந்தும் அப்பா கிட்ட வீணா திட்டு வாங்குவான், அதனால உண்மையை சொல்ல வேண்டாம் அப்படின்னு செந்தில் மறைச்சிடுறாரு. ஆனா கோமதி சொன்னதை கேட்ட சரவணன், என்னம்மா சொல்றீங்க, நம்ம தம்பி கதிர் இன்னும் வீட்டுக்கு வரலையா, அவனுக்கு 2 நாள் லீவ் ஆச்சே, அவன் எங்கேயும் போக மாட்டானேமா, அப்படி உங்ககிட்ட சொல்லாம அவன் எங்க போயிருப்பான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்க வந்த பாண்டியன், என்ன கோமதி யாருக்கும் சாப்பாடு வைக்கிற மாதிரி தோணலையா, இங்க உட்காந்து பேசிக்கிட்டே இருக்க, ஏன் கதிர் வந்தாதான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவியா என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே கோமதியும் பாண்டியன் கிட்டலாம் இதுக்கு மேலே பேச்சு வாங்க முடியாது, டேய் வாங்கடா முதல்ல சாப்பிடுங்க, அப்புறமா கதிர் எங்கே போயிருக்கான்னு அவனுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி பாருங்கடா, அவன் வீட்டுக்கு வந்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டைனிங் டேபிளில் உட்காந்துருக்க எல்லாத்துக்குமே இங்கே ரொம்ப சோகமாக சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க கோமதி. இங்கே பழனி சரவணன் கிட்ட, டேய் அதான் கதிர் வரல, ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதானே, பாவம் எங்க அக்கா எவ்வளோ பதறி போய் இருக்கா பாரு. டேய் மாப்பிள்ளைங்களா, உண்மையாவே கதிர் எங்க போயிருக்கான்னு உங்க 2 பேத்துக்குமே தெரியாதா?
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் மறைச்சிட்டு அவன் வெளியில போயிருக்கான். ஒருவேளை முன்ன மாதிரியே அவன் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது வேலைக்கு எங்கேயாவது போயிருக்கானடா, என்கிட்டயாவது சொல்லுங்கடா அப்படின்னு பழனி கேட்க, இங்க சரவணன், மாமா அப்படி எதுவும் அவன் சொல்லலை மாமா, அவன் ஃப்ரெண்டை பார்க்க தான் போயிருப்பான், ஏதோ லேட் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் அங்கே இருந்துட்டு காலையில வந்துருவானா இருக்கும், எங்களுக்கு அவன் எங்கே போயிருக்கான்னு உண்மையாவே தெரியாது மாமா, ஃபோனை பண்ணி பார்த்தாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, அப்புறம் கதிர் எங்கே போயிருக்கான்னு எங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சு ஒரு வழியா பாண்டியன் கிட்ட, அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, நீங்கள் பாட்டுக்கு சாப்பிடுங்க, கதிர் இப்போ இல்லைனாலும் நாளைக்கு காலையில கண்டிப்பா வந்துருவான் அப்படின்னு சரவணன் சொல்ல, இங்க பாண்டியன் ரொம்ப கோவமா கோமதி கிட்ட, பாத்தியாடி கோமதி, உன் பையன் கதிர் ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டான், வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான்ல, அந்த திமிரு அவனுக்கு, வெளியில போனா துரைக்கு சொல்லிட்டு போகணும்னு தெரியாதா? இப்ப பாரு வீட்டில் உள்ள எல்லாரும் அவன் இன்னும் வீட்டுக்கு வரலையேன்னு எவ்வளோ பதட்டமா இருக்கும், ஆனா அவன் எங்க போயிருக்கானோ எங்க போய் ஊர் சுத்திட்டு இருக்கானோ தெரியல, கையில பணம் இருந்தா துரைய கையில பிடிக்க முடியாது போல, அதான் வீட்டில் யாருக்கிட்டே சொல்லாம இப்படி வெளியில போயிருக்கான், அவன் வரட்டும், நாளைக்கு நான் கேட்குற கேள்வியில அவன் மறுபடியும் வேலைக்குன்னு போக போறதும் இல்லை, அவன் அப்படி என் சொல் பேச்சை கேட்கலன்னா இந்த வீட்டில் இருக்க போறதும் இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்லிக்கிட்டே கதிர் இப்படி வீட்டில் யார்கிட்டயுமே சொல்லாம போனதால கோவத்துல திட்டிக்கிட்டே இருக்காரு பாண்டியன். இங்க மீனா செந்தில் கிட்ட, என்னங்க இது, உங்க தம்பி கதிர் இப்படி வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாம போனதே இல்லையே, பாவம் ராஜி கதிர் இல்லாம முகம் வாட்டம் ஆயிட்டாங்க, எங்கதான் இந்த கதிர் போயிருப்பானோ தெரியலையே, ஒருவேளை வேலை விஷயமா எங்கேயாவது போயிருப்பானோ, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. உடனே செந்தில் அங்க ரூம் கதவெல்லாம் மூடிட்டு, மீனா சத்தமா பேசாத, இங்க கதிர் எங்க போயிருக்கான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், ஆனா அவன் எங்க போயிருக்கான்ற விஷயத்த நான் வீட்டுல யார்கிட்டயுமே சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டு போயிருக்கான், அதான் அப்பாவும் அம்மாவும் என்கிட்ட அவ்வளோ கேள்வி கேட்டும் நான் வாயவே திறக்கல மீனா அப்படின்னு சொன்னதை கேட்ட மீனா, என்னங்க சொல்றீங்க, அப்ப உங்க தம்பி கதிர் எங்க தான் போயிருக்கான் அப்படின்னு கேட்க, அதுக்கு செந்தில், அதாவது கதிருக்கு கொஞ்சம் பண தேவை அதிகமா இருக்கான், அதனால அவன் ஆக்டிவ் டிரைவரா 2 நாளைக்கு வெளியூர் போயிருக்கான் மீனா, அப்பா கண்டிப்பா அவனை வெளியூர் போறதா சொன்னா விடமாட்டாருல்ல, அதனால தான் வீட்டில் யார்கிட்டயுமே சொல்லாம இந்த வேலைக்காக வெளியூர் வரைக்கும் போயிருக்கான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம, என்னங்க கதிர்கிட்ட சொல்லி புரிய வச்சு அவன் பாட்டுக்கு வீட்டில இருந்து படிக்க வேண்டியதானங்க, வெளியூர் வரைக்கும் போய் ஏன் இப்படி கஷ்டப்பட்டு அவன் வேலை செய்யணும்? பாவம் ராஜிக்காகவும் ராஜியோட படிப்புக்காகவும் கதிர் கண்முழிச்சு வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம லீவ் டைம்ல கூட அவன் ஜாலியா இல்லாம பாருங்க எவ்வளோ வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான்னு. கதிரை நினைச்சா ஒரு பக்கம் எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தாலும் அவன் படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு செந்தில், மீனா நீ துருவி துருவி கேட்க போய் தான் கதிர் எங்க போயிருக்கான்ற விஷயத்த உன்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் எங்க அப்பாவோட காதுக்கு வரைக்கும் போச்சு, அப்புறம் கண்டிப்பா பெரிய பிரச்சனையே வந்துடும். நீ யார்கிட்டயும் இதை சொல்லாத, ராஜி கேட்டா கூட நீ சொல்லவே கூடாது அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி மீனாவும் செந்திலும் ரூம்குள்ள கதிர் எங்க போயிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே ரூம்க்கு வெளியில நின்று மயில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் மயிலுக்கு தெரியுது கதிர் ஒன்றும் ஃப்ரெண்டை பார்க்க போல, வேலை விஷயமா வெளியூர் வரைக்கும் அதுவும் மாமா கிட்ட சொல்லாம போயிருக்காரு அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் மாமா கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த மறைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. நல்ல வேளை எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுது. உடனே மாமா கிட்ட சொல்லி கதிர் இப்படி செஞ்சது தப்பு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்னு நினைச்ச மயிலு அடுத்த நாள் காலையில இங்க பாண்டியன், ஏன் கோமதி இன்னுமா அவன் உன் பையன் கதிர் வீட்டுக்கு வரல, அவன் நிஜமாவே அவன் ஃப்ரெண்டை பார்க்க தான் போயிருக்கானா என்ன அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கும்போது அங்க வந்த மயிலு, மாமா எனக்கு ஒரு உண்மை தெரியும், உங்ககிட்ட சொல்லட்டா அப்படின்னு கேட்க அங்கிருந்த மீனாவும் செந்திலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்னது இது, நம்ம கிட்ட தானே நம்ம தம்பி வெளியூர் போறதா சொல்லிட்டு போனா, அப்புறம் மயிலனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு செந்தில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உடனே பாண்டியன், என்னம்மா மயிலு எந்த விஷயத்த சொல்றதுக்காக வந்திருக்க, வீட்டில் நடக்கிற எல்லாமே ஓ மூலமா தான் எனக்கு தெரியுது, சொல்லுமா என்ன சொல்ல வந்த அப்படின்னு கேட்க, இல்லை மாமா கதிர் தம்பி ஃப்ரெண்டை பார்க்கலாம் வெளியில போகல, அவரு வெளியூருக்கு போயிருக்காரு, அதுவும் ஆக்டிவ் டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டு வெளியூர் வரைக்கும் போயிருக்காராம் அப்படின்னு சொல்ல இங்க பாண்டியன், என்னம்மா மயிலு சொல்ற, அவன் ஆக்டிவ் டிரைவரா வெளியூர் வரைக்கும் போயிருக்கானா, இந்த விஷயத்த அவன் வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே சொல்லலையே, நீ சொல்றதெல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்க, ஆமா நான் சொல்றதை நீங்க நம்பலன்னா பேசாம இந்த விஷயம் எல்லாமே செந்தில் தம்பிக்கு தெரியும், அவர்கிட்டயே கேளுங்களேன், அவர்கிட்ட சொல்லிட்டு தான் உங்க பையன் கதிர் அங்க வெளியூர் வரைக்கும் போயிருக்காரு, நேத்து நீங்களும் அத்தையும் அவ்வளோ கேள்வி கேட்டோம், செந்தில் தம்பி வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டாரு, இந்த விஷயத்தை பத்தி சொல்லாமே இருந்துட்டாரு, எனக்கு என்னவோ இந்த உண்மை தெரிய வர போய் தான் வீட்டில் நடக்கிற எதையும் உங்ககிட்ட மறைக்க கூடாதே அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சொல்லிட்டேன் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, கதிர் தம்பி வேலைக்கு தானே போயிருக்காரு, வெளியூர் போயிட்டு சீக்கிரமா வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க மயிலு. உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா, செந்திலு என்னடா மயிலு சொல்றது எல்லாமே உண்மைதானா, அப்ப கதிர் வெளியூர் போயிருக்க விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த உண்மையை நீ கூட மறைச்சிருக்கல்ல, ஆமா உன் தம்பி கதிருக்கு அப்படி என்னடா பெரிய பண தேவை வந்துருச்சுன்னு வெளியூருக்கு டிரைவராலாம் போயிருக்கான் அப்படின்னு கேட்குறாரு. உடனே செந்தில், இல்லப்பா ஆக்டிவ் டிரைவரா ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொன்னான், ஆனா என்னைக்கு போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படிப்பா நான் சொல்ல முடியும்? இங்க கதிர் யார்கிட்டயுமே சொல்லாம இப்படி கிளம்பி போனதால அவன் அங்கதான் போயிருப்பான், கண்டிப்பா வெளியூர் வேலைக்கு தான் போயிருக்கான்னு நானே நினைச்சுக்கிட்டேன்ப்பா, அதனாலதான் உங்க யார்கிட்டயுமே நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. பாவம் என் பையன் கதிர், ராஜியோட ஃபீஸ் கட்டுறதுக்கும் அவனோட படிப்பு செலவுக்குன்னு அவன் காலேஜுக்கு போறது மட்டும் இல்லாம நைட்டெல்லாம் கண்முழிச்சு வேலை பார்க்குறான், இப்ப லீவ் டைம்னு கூட பார்க்காம லீவ்லையும் வேலை பார்க்க போயிட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. பாண்டியன் ரொம்ப கோவமா கோமதி கிட்ட, ஒன்ன சொல்லணும் கோமதி, பசங்களை எப்படி வளர்க்கணும்னு உனக்கு தெரியவே இல்லை, அதனாலதான் அவனுக்கு பிடிச்ச கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான், இப்ப வீட்டுல யார்கிட்டயுமே சொல்லாம தூர வெளியூர் வேலைக்கெல்லாம் போறான், மொத்தத்துல இந்த குடும்ப தலைவர்னு என்னை யாரும் மதிக்கிறதே இல்லை, இங்க மயிலு மட்டும்தான் பொறுப்பா நடந்துக்கிறா, வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் என்கிட்ட அப்பப்பா வந்து சொல்ல போய் தான் இங்க வீட்டில் என்ன நடக்குதுன்றதே எனக்கு தெரிய வருது. ஆனா கோமதி இப்படியே நீ கதிர்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தேன்னா கதிர் நீ நினைக்கிறத விட வேற மாதிரி ஆயிடுவான், அவன் வீட்டுக்கு வரட்டும் அப்புறம் நான் பேசிக்கிறேன். ஒன்று கதிர் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா நான் இந்த வீட்டில் இருக்கணும், அப்படி ஏதாவது முடிவெடுத்தா மட்டும்தான் கதிர் திருந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். உடனே மயிலு பாண்டியன் கிட்ட, ஆமா மாமா நீங்க சொல்றதுதான் சரி, ஏற்கனவே வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அதை மீறி வேலைக்கு போறாரு. இங்கேயும் பைக் இல்லாமல் சைக்கிளில் போறாரு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன பேசுவாங்க? கதிர் ஏமாமா உங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, உங்களோட மனசை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு கதிர் தம்பி. நான் கூட கதிருக்கு அட்வைஸ் பண்ணேன், ஆனால் கதிர் தம்பி யாரோட பேச்சை கேட்கவும் தயாராகவே இருக்க மாட்டேங்கிறாரு. வந்த உடனே நீங்க ரெண்டுல ஒரு முடிவெடுங்க மாமா, அப்பதான் கதிர் தம்பி இனிமேல் உங்களுக்கு பயந்து உங்க பேச்சை மீறவே மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க மயிலு. மயிலு இப்படி பாண்டியனை ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்தா ராஜிக்கு ரொம்ப கோவமா வருது. பாவம் கதிர் எனக்காக இங்க வெளியூர் வேலைக்கெல்லாம் போயிருக்கான், அதை புரிஞ்சுக்காம மயிலக்கா எப்படி போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, எத்தனை முறை சொன்னாலும் மயிலக்காக்கு மட்டும் மண்டையில உரைக்கவே உரைக்காது அப்படின்னு மயிலை பார்த்து முறைக்கிறாங்க ராஜி. இங்க கதிர் அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரியே கஸ்டமரை கார்ல ஏத்திக்கிட்டு அவர் சொன்ன இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு இருக்கும்போது இங்க திடீர்னு கஸ்டமருக்கு நெஞ்சு வலி வருது. இதை பார்த்த உடனே கதிர் ரொம்பவே பதறி போயிடுறாரு. உடனே கதிர், சார் நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க சார், முதல்ல நான் உங்களை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சார் அப்படின்னு சொல்லி அங்க கஸ்டமருக்கு தன்னம்பிக்கை கொடுத்து உடனே அந்த கஸ்டமரை ஹாஸ்பிட்டல்லையும் சேர்க்கிறாரு கதிர். அவரோட வண்டியில ஏறின அந்த ஆஃபீஸரோட பேகு திங்ஸ்ன்னு எல்லாத்தையுமே ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறாரு கதிர். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஆஃபீஸரும் கண்ணை முழிக்கிறாரு. இதை பார்த்த உடனே கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, சரியான சமயத்தில் இவரை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டோம் போல, நல்லபடியாக இவரை கொண்டு போய் ஊரில் விட்டுட்டு இங்கே வேலையெல்லாம் முடிச்சு நல்லபடியாக சம்பளத்தை வாங்கலான்னு பார்த்தா இங்கே வந்த கஸ்டமருக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு பக்கம் வருத்தப்படுறாரு கதிர். இங்கே கதிர் கூட கார்ல போன அந்த ஆஃபீஸர் கண் முழிச்ச உடனே டாக்டர் கிட்ட, ஆமா என்னை யார் இங்கே கொண்டு வந்து சேர்த்தா அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த டாக்டரும், உங்க காரோட அந்த டிரைவர் தம்பி தான் உங்களை பத்திரமா இங்கே சரியான சமயத்தில் கூட்டிகிட்டு வந்து சேர்த்து உங்களையே காப்பாற்றிருக்காரு, இல்லைனா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே கதிரோட நல்ல மனசை அந்த ஆஃபீஸரும் புரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் அந்த காரில் போன ஆஃபீஸரும் இங்கே கதிரை கூப்பிட்டு அந்த பேக்கில் இருக்க பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான பில்லெல்லாம் கட்ட சொல்கிறாரு. அப்புறம் தம்பி எப்படியாவது இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறமா சீக்கிரமா என்னை ஊர்ல கொண்டு போய் விட்டுருப்பா அப்படின்னு சொல்றாரு. இங்க கதிரும் உடனே அவர் சொன்ன மாதிரியே ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான பில்லெல்லாம் கட்டிட்டு, சார் உங்களுக்கு எதுவும் இல்லை சார், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை பத்திரமா எப்படியாவது உங்க ஊர்ல இருக்க வீட்டில் கூட்டு போய் விட்டுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரை கார்ல மெதுவா வச்சு கூப்பிட்டு போறாரு கதிர். அங்க சொன்ன மாதிரியே ஊருக்கு போன உடனே அந்த ஆஃபீஸர் கண்ணீரோட கதிர்கிட்ட, தம்பி நீ மட்டும் இல்லைன்னா என் குடும்பத்தில் உள்ளவங்க என்னை பார்த்துருக்கவே முடியாது, நீ செஞ்ச உதவி எப்பேற்பட்ட உதவின்னு உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா உன்னை என் வாழ்நாள் முழுக்க என்னால் மறக்கவே முடியாதுப்பா. நீ நினைச்சிருந்தா நெஞ்சு வலியில இருந்த என்னை அப்படியே விட்டுட்டு என் பேக்ல இருந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கலாம், ஆனா நீ அப்படி செய்யாம நேர்மையா நடந்துகிட்ட, கண்டிப்பா உனக்காக நான் ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கதிர், அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் சார், நான் உங்களை நம்ம ஊர்ல இருந்து இங்க கூப்பிட்டு வந்ததுக்கு நீங்க எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை மட்டும் கொடுங்க சார். நானும் என் ஒய்ஃபும் காலேஜ் படிக்கிறோம் சார், எங்கள் ரெண்டு பேரோட படிப்பு செலவுக்கும் எங்களுடைய தேவைக்காகவும் தான் நான் பார்ட் டைம் வேலைக்கெலாம் போய் வேலை பார்த்துட்டு இருக்கேன். 2 நாள் லீவ் கிடச்சிது, அதையும் ஏன் வீண் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இப்படி ஆக்டிவ் டிரைவராக வந்தேன். அதுலேயும் ஒரு பெரிய பிரயோஜனமாக உங்களை நான் காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பத்திரமா இருங்க சார், இனியாவது கரெக்டாக டைமுக்கு மாத்திரையெல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்ல, சரி தம்பி இந்த பணத்தை முதல்ல வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி இங்கே 50,000 ரூபா பணத்தை இங்கே கதிர்கிட்ட கொடுக்க, இதை பார்த்த கதிர், என்ன சார் நீங்கள் ஒரு டிரைவருக்கு 50,000 ரூபா பணமா, இதெல்லாம் வேண்டாம் சார், உங்கள் உடம்பு நிலை இப்போ சரியில்லாமல் இருக்குது, உங்களோட ட்ரீட்மெண்ட் செலவுக்காக நீங்கள் வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஆஃபீஸரும், தம்பி நான் கொண்டு வந்த பணத்தை மட்டும் இல்லை, என்னையே நீ காப்பாத்திருக்க, உனக்காக நான் எதுவுமே செய்யாமல் இருந்தா எப்படிப்பா, நீ தான் இப்போ காலேஜ் எல்லாம் படிக்கிறல்ல, நீ படித்து முடிச்சதுக்கு அப்புறமா என்னோட கம்பெனிலேயே நீ வந்து மேனேஜர் வேலையே பார்க்கலாம், நீ எதிர்பார்க்குற சம்பளத்தை விட அதிகமாகவே நான் போட்டு தரேன், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவ்வளோ பணம் உன் கண் முன்னாடி இருக்கும்போதும் அதை நீ தொட்டு பார்க்காம என்னோட உடல்நிலைக்காக என்னை நீ ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து என்னை பத்திரமா என் குடும்பத்தோட கொண்டு வந்து சேர்த்ததுக்கு ஏதாவது நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் தன்னுடைய காலேஜ் படிப்பை முடிச்ச உடனே தன்னுடைய கம்பெனியில மேனேஜராக சேரக்கூடிய அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை இங்கே கதிர்கிட்ட கொடுக்குறாரு. இதை பார்த்த உடனே கதிர்க்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கவே முடியல. சார், நான் கார் ஓட்டிட்டு வந்ததுக்கு உண்டான சம்பளம் தான் கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் நான் செஞ்ச இந்த சின்ன உதவியால் எனக்கு இவ்வளோ பெரிய வேலையை கொடுத்துருக்கீங்களே, இவ்வளோ பெரிய வேலை வாய்ப்பு உங்களால் எனக்கு கிடச்சிருக்கு சார் அப்படின்னு சந்தோஷப்பட்டு பேசும்போது, தம்பி உன்னோட நேர்மைக்காக இது உனக்கு கிடைச்ச பரிசுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை தம்பி, சின்ன வயசில் நானும் இவ்வளோ நேர்மையாக இருக்க போய் தான் இப்போ பெரிய கம்பெனிக்கு ஓனராக இருக்கேன், அதனால தான் உன்ன மாதிரி நல்ல பிள்ளைங்களுக்கும் நேர்மையானவங்களுக்கும் என்னால் வேலை கொடுக்க முடியுது தம்பி அப்படின்னு சொல்ல இங்கே சந்தோஷமாக அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை ஏற்றுக்கிறாரு கதிர். தன்னுடைய வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா கதிர் அவர் கொடுத்த பணத்தோடையும் அவர் கொடுத்த வேலை வாய்ப்போடையும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பி வராரு. இது தெரியாத பாண்டியன் கதிர் வீட்டுக்கு வரட்டும், இன்னைக்கு அவனுக்கு இருக்கு அப்படின்னு எதிர்பார்ப்போட இருக்காரு பாண்டியன். இங்க வீட்டுக்கு வந்த கதிர் ரொம்ப சந்தோஷமா அவருக்கு கிடைச்ச பணத்தை இங்க உடனே ராஜிக்கிட்ட கொடுத்து, ராஜி இவ்வளோ பணமும் யாருக்கு தந்தான்னு தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே ராஜிக்கிட்ட சொல்லி அவருக்கு கிடைச்ச பரிசா அந்த பணத்தை ரொம்ப சந்தோஷமா இங்க ராஜிக்கிட்ட கொடுக்குறாரு. அதுக்குள்ள பாண்டியன் எப்பயும் போல என்ன ஏதுன்னே விசாரிக்காம இங்க கதிரை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. டே கதிரு, யாரை கேட்டுடா நீ வெளியூர் வேலைக்கு போன? ஆமா, நீ பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா வீட்டில் உள்ள யாரையுமே மதிக்க மாட்டியா? என்ன மதிக்காத நீ இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல இங்க கதிருக்கு ஒண்ணுமே புரியல. நாம அப்ப வெளியூர் வேலைக்கு போன விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சோ அப்படின்னு நினைச்சிட்டு அத்தனை நாள் இங்க பாண்டியன் பேசின உடனே எதிர்த்து பேசின கதிர் உடனே பாண்டியனோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. இங்க பாண்டியனுக்கு ஒண்ணுமே புரியல. நாம என்னவோ இந்த கதிரை திட்டிட்டு இருக்கோம், இவன் நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறானே, ஒருவேளை காலில் வந்து மன்னிப்பு கேட்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு, டேய் கதிரு, நீ காலில் விழுந்தா கூட உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன்டா அப்படின்னு திட்டும்போது, இல்லப்பா நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு கதிர். ரொம்ப கோவத்துல இருந்த பாண்டியன் இங்க கதிர்கிட்ட, டேய் கதிரு, நீ எதுக்காக இப்ப வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்க? அப்படி என்ன நடந்துச்சு? என்னவோ பெரிய வேலையில சேர்ந்த மாதிரில வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே கதிர் எந்திரிச்சு, ஆமாப்பா எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட என் பையன் வந்திருக்கானே, இது அவனுக்கு கிடைச்ச, அவன் நேர்மைக்கு கிடைச்ச பரிசு தான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே திட்ட நினச்ச பாண்டியன் இங்கே கதிர்க்கு கிடைச்ச இந்த பெரிய பரிசால ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆஃபீஸர் கொடுத்த 50,000 ரூபா பணத்தையும் இங்கே பாண்டியன் கிட்ட கொடுக்க, இங்கே பாண்டியன், இந்த ஏதுடா இவ்வளோ பணம், நீ வெறும் டிரைவராக தானே வேலைக்கு போன, இவ்வளோ பணமும் கொடுத்தாரா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா இந்த பணம் எங்களோட படிப்புக்காக கொடுத்தாரு, இது என்னுடைய உழைப்புக்காக கொடுத்துருக்காருப்பா, என்னோட நேர்மைக்காகவும் உழைப்புக்காகவும் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்துருக்காருன்னு சொல்ல, பரவாயில்லடா நீ கண்முழிச்சு வேலை பார்க்குறியே, இனி வேலைக்கே போகக்கூடாதுன்னு சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் நீ செஞ்ச இந்த செயலால உனக்கு நல்லதே நடந்திருக்கு அப்படின்னு கதிரை நினைச்சி கண் கலங்கி போய் நிற்கிறாரு பாண்டியன். இங்கே கதிர் படிப்பு முடிச்சு வேலையில சேர்றாரு. அங்கே மேனேஜர் வேலை பார்க்கறதுனால கதிருக்கு அங்கே கம்பெனில இருந்தே காரெல்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்க்கும்போது ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க சித்தப்பா நீ ஓட்ட சைக்கிளில் போற ஒருத்தன் கூட தானே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நிற்க வச்சு கேள்வி கேட்டாரு. அவர் முன்னாடி வா கதிரு நம்மளும் கார்ல போக வேண்டாமா அப்படின்னு சொல்ல, கதிரும் ராஜியும் ஒன்னா கார்ல போறதெல்லாம் பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனா மயிலு பயங்கரமா கடுப்பாகுறாங்க. இங்க சக்திவேல் முன்னாடி கார்லலாம் போய் ரொம்பவே கெத்து காமிக்கிறாங்க ராஜி. இதை பார்த்து அப்பத்தா சக்திவேல் கிட்ட, பாத்தியாடா சக்தி, கதிர் தம்பி படிச்சு முடிச்சு காரெல்லாம் வாங்கி ராஜியை எங்க போனாலும் கார்லயே கூப்பிட்டு போறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நாம ராஜியை எப்படி வச்சுக்கணும்னு நினைச்சோமோ அதே மாதிரி சந்தோஷமா வாழ வைக்கிறாரு கதிர் தம்பி. உன் பையன் குமாரும் இருக்கானே, அவன் எங்க போனாலும் பிரச்சனையை மட்டும்தான் தேடி இழுத்துட்டு வரானே தவிர்த்து இப்படி படிச்சு முன்னேறணுன்ற அறிவும் இல்லை, சொன்ன பேச்சை கேட்டு இருப்போன்ற தன்மையும் கிடையாது அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. இங்க நடு ரோட்ல நிக்க வச்சு கதிரையும் ராஜியவும் அவமானப்படுத்தின சக்திவேல் முன்னாடி இங்க ராஜியை ரொம்ப சந்தோஷமா கார்ல கூப்பிட்டு போய் இங்க சக்திவேலுக்கு நல்ல பாடம் புகட்டுறாரு கதிர்.